லெட்டி, நீ இவ்வளவு நேரம் ஃபோன் பார்த்தாச்சுல்ல, தா எனக்கு கொஞ்ச நேரமாவது எனக்கு தாரியாட்டி. நீ போட்டி என்னால நானே இப்ப தானே எடுத்தேன், கொஞ்ச நேரம் இரு. பொய் சொல்லாத, பொய் சொல்லாத, என்ன பொய் சொல்லாட்டி? எவ்வளவு நேரமா வச்சிட்டு இருக்கா, இப்பதான் எடுத்தேன், நீ ஏன் இப்படி வாய் கூசாம பொய் சொல்லா? எடி தர முடியாத, சும்மா இரு, என்கிட்ட வாங்கி கட்டிட்டு போயிடாத பத்துக்க. அப்படியா தர முடியாதா? யாருக்கும் வேண்டாம் போ. அண்ணா போச்சு கடவுளே, இந்த நாயோட கடந்து. யாரட்டி நாய், யாரட்டி நாய், யாரட்டி நாய்? ஆமா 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 ஆமா, உடட்டி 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 உடட்டி, எம்மா வலிக்கிட்டி உடட்டி. நாயாம்ல, யாரு நாயின்னு இப்ப பாக்க, நாய் என்ன செய்யும்னு பாத்துருவோம். எடி உடட்டி உடட்டி சொன்னா கேளுட்டி உடட்டி. சாமி காலை எடுத்துட்டு கொன்னுட்டேன். நீ முடிய விடு, நீ முடிய ஃபர்ஸ்ட் விடுன்னு சொன்னேன். எம்மா நாயே வர்ற கோவத்துக்கு அந்த ஒரே சவுட்டா சவுட்டி தள்ளி விட கண்டால.
ஏட்டி ரெண்டு பேரும் என்னத்துக்கிட்டு இப்படி நில எறிஞ்சு நிக்கிறிய? விளக்கமாறு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அம்மா என்ன கொன்னுட்டாவே இன்னைக்கு.
ஏட்டி எங்கடி ஓடுறிய? ரெண்டு பேரும் வந்துருங்க, கொன்னுட்டேன் கொன்னுட்டேன் கொன்னுட்டேன், ஒழுங்கு மரியாதை வந்துருங்க.
எம்மா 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 அடிக்காதீங்கம்மா, எம்மா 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 அம்மா ப்ளீஸ்மா அடிக்காதீங்கம்மா.
ரெண்டு பேரும் காதை பிடிச்சி தோப்பு கரணம் போடுங்க. ரெண்டு பேரும் காதை பிடிச்சி தோப்பு கரணம் போடுங்கன்னு சொன்னேன்.
ஆமா இவளுக்கு காதை பிடிக்கணும் நம்ம.
பிடிங்க, தொலியை உரிச்சு எடுத்துருவேன்.
நெட்டி வந்து தொலைட்டி அம்மா அடிச்சு விடுவா வட்டி. ஏன் நீ வர மாட்டியோ? வா, அடி வேண்டாம்னா வா ஒழுங்கா.
ஏட்டி உங்களை காதை பிடிச்சி கொஞ்சம் சொல்லல, தோப்பு கரணம் போட சொன்னேன்.
நாங்க இனி சண்டை போட மாட்டோம், நாங்க இனி சண்டை போட மாட்டோம், நாங்க இனி சண்டை சண்டை போட மாட்டோம்.
சொல்லி சொல்லி போடுங்க டி, அப்போ தம்பி உங்களுக்கு கொழுப்பெல்லாம் அடங்கும். தோப்பு கரணம் போடு போடு, பத்து தடவை போட்டுட்டு வேலையை பாருங்க.
அம்மா அம்மா கீழே இருந்துட்டு எழும்ப முடியலம்மா, கால் வலிக்குமா.
பாப்பா எலும்ப முடியுவா இல்லையான்னு பாப்பா, இல்லைன்னா முட்டியை ஒடிச்சு தரேன். இனி இந்த போனை தொடுங்க, உங்க ரெண்டு பேருக்கும் கை காலை முறிச்சு போடுங்க.
நெட்டி நெட்டி மகி என்ன தூக்கி விடுட்டி, எழும்ப முடியலட்டி. உனக்கு அந்த போனை ஒழுங்கா முதல்ல என்கிட்ட தந்திருந்தாக்கி இந்த பிரச்சனை உனக்கு தேவையாட்டி? ஆ லெட்டி லெட்டி ஏன் இப்படி சவுக்கள மாதிரி உட்கார்ந்து கிடக்கா? அம்மா என்னால கால் வலி தாங்கவே முடியலம்மா.